நடிகர் Vijay பயன்படுத்துவதற்கு மத்திய அரசு தனியார் நிறுவனம் மூலம் தனி விமானம் ஏற்பாடு செய்து கொடுத்துள்ளதாக சட்டசபை தலைவர் Appavu பரபரப்பான குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். நெல்லை மாவட்டத்தில் நடைபெற்ற பொதிகை தமிழ்ச்சங்கம் சார்பில் நடந்த விருது வழங்கும் நிகழ்வில் தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் Appavu கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தவெக அமித்ஷாவின் கட்டளைப்படி இயங்குவதாக மறைமுகமாக சாடினார். மேலும் Vijay க்கு மத்திய அரசு தனியார் நிறுவனம் மூலம் தனி விமானம் ஏற்பாடு செய்து கொடுத்துள்ளதாகவும் அதில் நடிகை த்ரிஷாவும் பயணித்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இது நம்ம நீங்கள் சொல்கிற ஆள் ஐயா வடிவேல் காமெடி மாதிரி நானும் ரவுடி தாண்டி சொன்னால் நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? அவங்களுக்கு நீங்கள் சொல்கிற ஆட்களுக்கு Amit Shah கட்டளைப்படி அவங்க பேசுவாங்க. அவங்க தான் ஆரம்பிக்க சொல்லியிருக்காங்க, ஆரம்பிச்சிருக்காங்க. ஓய்வு வடிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு பிளேன் அங்கே நிற்கு, நீங்கள் கேட்டுக்கிடுங்க, ஏர்போர்ட்லேயே நிற்கு, ரிலையன்ஸ் வச்சிருக்காரு அவருக்கு. கடந்த பன்னிரெண்டு பன்னிரெண்டு இருபத்தி நாலில் திரிஷா கிருஷ்ணன் உட்பட இவங்களே போயிட்டு வந்திருக்காங்க. அதே ஃப்ளைட்டு தான், அந்த ஃப்ளைட்டை தான் இங்கேயும் எடுத்துகிட்டு போகிறாங்க. இது நீங்கள் கேளுங்க, ஒன்றிய அரசு அந்த ஃப்ளைட்டு தரல, ரிலையன்ஸு ஃப்ளைட்டு இல்லை, நாங்கள் தான் சொந்தமாக வாடகை கொடுக்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் தான் விளக்கம் கேட்டு சொல்லணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.